PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஃபோட்டோகிராஃபி அவர் தான். பல ஆண்டுகளாக கேப்டனுடன் இருக்கும் இவர் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முத்தானன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர். விஜயகாந்த் அவர்களை சந்தித்து ஃபோட்டோ எடுக்கிறது வழக்கம். அதற்கு அடுத்து என்ன வேலைப்பா பார்க்குறேன்னொடனே ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னோடனே கேப்டன் விஜயகாந்த் அவரோடு நீ என் கூட இருன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் ஆரம்ப காலகட்டத்தில் இவரை கூட கூட்டு வந்தார். கூட்டு வந்து அப்படியே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தவர். கேப்டன் வீட்டில் என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், கேப்டன் பிரச்சாரத்திற்கு செல்லதாக இருக்கட்டும், எல்லா மேடைகளும் எங்கே இருந்தாலும் முத்து முத்து என்று தான் அழைத்து கொண்டு நம்ம கேப்டன் விஜயகாந்த் செல்வார். அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக கூட இருக்கட்டுமே, அவர் முத்தண்ணன் ஃபோட்டோ எடுத்தது தான் உண்டு. அந்த மாதிரி எல்லா இடங்களுக்குமே கேப்டன் அழைத்து கொண்டு செல்வர் தான் அண்ணன் முத்து. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சாரத்தில் அப்போ கேப்டன் விஜயகாந்த் எல்லாருமே போயிருக்காங்க. அந்த டயத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இவர் எல்லாரையும் கேப்டன் விஜயகாந்த் கோவப்பட்டா பட்டுன்னு அடிச்சிருவார், இல்லைன்னா திட்டிடுவார். திட்டிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அதை மனசில் வச்சுக்காம பேசக்கூடிய ஒரு வெகுளி மனம் படைத்தவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு பிரச்சாரத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது அங்கே என்னென்னா அப்படி ஃபோட்டோ எடுக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா கூட்டம் தள்ளி வருது, ஒரு பாட்டி அப்படியே கீழே விழ போகிறாங்க. அந்த டயத்தில் விஜயகாந்த் சார் கை அப்படியே பிடிச்சிட்டாரு, முத்தையும் பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு பட்டுன்னு அடிச்சிட்டாரு அவ்வளோ பப்ளிக்கில். அடித்த உடனே முத்தண்ணனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அப்படின்னு சொன்ன உடனே சரி நம்ம அண்ணன் தானே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, திரும்ப நம்ம அண்ணன் தானே அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு திரும்ப பேசிட்டாராம். அந்த குணம் தான் அவர்கிட்ட பிடிச்ச ஒரு பெரிய விஷயம். நம்ம அடிச்சிட்டோமே நினச்சி அவரை தப்பாக நினைக்கிறத விட அந்த இடத்துல விழுந்திருந்தாங்கன்னா அந்த பாட்டிக்கு சேதாரம் பெரிய பிரச்சனையாயிருக்கும். இதெல்லாம் கவனித்து தான் அவர் நம்மளையும் ஒரு அடி அடிச்சிட்டாரு, எதுவும் கோச்சிக்கிட்டியாடா, இல்லைண்ணே இல்லைண்ணே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு பண்பு உடையவர் தான் நமது விஜயகாந்த் அவர்கள். எந்த ஒரு விழாவாக இருக்கட்டும், அவர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வெளியே மக்களுக்கு காட்டக்கூடிய புகைப்படத்தை கொடுக்க வருது நமது முத்தண்ணன் அவர்கள் தான். இப்போ வீட்டில் எத்தனை ஆண்டுகளாக இருந்தார், ஃபோட்டோ எடுத்து ஒரு ஒரு ஃபோட்டோலாம் வெளியில் வரும். அப்போம்போது மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா நம்ம தலைவரை பார்க்குறோமேங்கிறத அண்ணன் முத்தண்ணன் அவர் தான் அந்த ஃபோட்டோலாம் எப்போவுமே வெளியிடுவார். இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர் மறைவுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலியில் ஒருத்தராக உள்ளவர் தான் முத்து. அதனால முத்து அவர்கள் எங்கே ஒரு ஃபோட்டோ எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் முத்துவை தான் அழைச்சிட்டு போவோம். இப்போ பிரச்சாரத்துலையும் பாருங்கள், அண்ணன் முத்தண்ணன் அவர்கள், பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் இவங்க கூடயே தான் இருந்தாங்க. எங்கே போனாலும் இவரை தான் வீட்டோட ஒரு பிள்ளை மாதிரி இவரையும் கவனிச்சுக்கிட்டு இவருக்கு என்ன வேணுமோ, இவரோட ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா அது கேப்டன் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அதே ஏரியாவில் தான் அவரோட ஸ்டூடியோ. கேப்டன் அவர் விஜயகாந்த் அவர்களால் நல்லா இருக்கிற ஒரு நல்ல மனிதன் முத்து அண்ணன். முத்து அவர்களை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் கேப்டனை பற்றி அவர் நிறைய விஷயத்தை சொல்லது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். முத்தண்ணனை பொறுத்த வரைக்கும் கேப்டனின் ஃபேமிலியில் ஒருத்தர். அதனால் கேப்டன் எப்போதுமே அவர் அரவணைப்போடு இருப்பார். அவங்க பசங்களும் அவங்கள அரவணைச்சு நல்லா பார்த்துக்குவார். அப்படி ஒரு நல்ல மனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின்.